அக்காவுக்கு sweet, மீடியாவுக்கு ALWA, விட்டு கொடுக்காத annamalai வீட்டுக்கே போனதன் ரகசியம் இதுதானாம். பாஜக தலைவர் annamalai முன்னாள் கவர்னர் tamilisai அவர்களை நேரில் சந்தித்ததன் பின்னணியே வேறு என்ற தகவல் கசிந்துள்ளது. கடந்த 3 நாட்களாக அது எப்படி பொது மேடையில் tamilisai அவர்களை உள்துறை அமைச்சர் amitsha கை நீட்டி பேசியிருக்காரு, இதெல்லாம் ரொம்ப ஓவர்னு ரொம்ப ஓவராகவே மீடியாக்களும் பிரேக்கிங் நியூஸாக போட்டு தள்ளியது. இந்த வீடியோ வைரலானதை அடுத்து amitsha ஆதரவாளர்களும் tamilisai ஆதரவாளர்களும் சமூக வலைதளத்தில் மீண்டும் போர்க்கொடி தூக்கத் தொடங்கிய அதே நேரத்தில் யார் வாயையும் இந்த விஷயத்தில் அடைக்க முடியாது. இந்த பிரச்சனையை முதல்ல ஸ்டாப் பண்ணணும்னு நினைச்சதை காட்டிலும் tamilisai அவர்கள் எப்படியும் மனதளவில் காயப்பட்டிருப்பாங்க, முதல்ல அக்காவை சென்று பார்க்க வேண்டும் என முடிவெடுத்தாராம். அதுல முக்கியமான விஷயமே மேடையில் amitsha tamilisai இவர்கள் என்ன பேசினார்கள் என்பது அவர்கள் இருவருக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அடுத்து எப்படி பேசியது வெளியில் சொல்ல வேண்டுமா சொல்லக்கூடாதா என்பதை முடிவு செய்வதும் அது அவர்களுடைய நிலைப்பாடு. மூன்றாவதாக, அப்படியே கட்சி மேலிடம் tamilisai அவர்களிடம் சில விஷயமாய் பேசியிருந்தாலும் அது அவர்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய உள் விவகாரம். நல்லது கெட்டதுன்னு அவங்க பேசிக்க போறாங்க, இதுதான் ஃபேக்ட். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ மீடியாவில் சிக்கிய இந்த வீடியோ தீயாய் பரவியதுதான் tamilisai அவர்களுக்கு இந்த வேதனையை கொடுத்திருக்கும். amitsha என்ன பேசியிருந்தாலும் amitsha tamilisaiயை எச்சரித்து பேசினார் என மீடியாக்கள் பரப்பியதும், பத்தாத குறைக்கு நாடார் சமூகத்தை உள்ளிழுப்பதும், அக்கா இனிமேல் அந்த கட்சியில் இருக்காதீங்க வெளியே வந்துடுங்கன்னு யார் யாரோ என்னென்னமோ பேசி செய்திகள் வெளியிட்டதுதான் tamilisai அவர்களை கஷ்டத்தை கொடுத்துள்ளது என்பதை உணர்ந்து tamilisai அவர்கள் வீட்டிற்கே நேரடியாக சென்று இனிப்பு வழங்கியும், பதிலுக்கு tamilisai அவர்களும் புத்தகம் வழங்கியும் இருவரும் நட்பு பாராட்டி எல்லா மீடியாக்களுக்கும் ALWA கொடுத்துள்ளார் annamalai. tamilisai அவர்களும் புன்னகையோடு annamalaiயை வரவேற்று எப்படியும் வரும் 2026இல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற கடுமையாக உழைக்கணும் என இருவரும் பேசிக்கொண்டு tamilisai அவர்கள் எப்போதும் சொல்லும் அந்த வலிமையான வார்த்தையான தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், இந்த வார்த்தை மிகுந்த எழுச்சியை கொடுத்து வருகிறது. உங்களின் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறது என பெருமையாக பேசி தனது எக்ஸ் தளத்திலும் பதிவிட்டு அக்காவை விட்டுக் கொடுக்காத அன்பு தம்பியாக மாறியுள்ளார் annamalai. எப்படியாவது கொளுத்தி போட்டு பாஜகவில் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டு annamalai தலைமையில் எதுவும் சரியில்லை என சீனியர் லீடர்களை பேச வைப்பதும், அப்படியே நாடார் சமூகத்தை உள்ளிழுத்து அரசியல் செய்வதற்கும் amitsha வரும்போது கோபேக் சொல்லலாம் எனவெல்லாம் கனவு கண்ட எதிர்க்கட்சியினருக்கு திருநெல்வேலி அல்வாவை விட பெரிய அல்வாக ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து கதையை முடித்துள்ளார் annamalai. ஆனால் அதுக்குள் சமூக வலைதளத்தில் மோதிக்கொண்டவர்கள் எல்லாம் வடிவேலு பாணியில் அடடே அவங்க குத்து மதிப்பாகத்தான் இப்படி இருந்திருக்காங்க, நாம தான் அவசரப்பட்டு வாய் விட்டுட்டோமோ என ரொம்ப ஃபீல் பண்ணி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாய் உள்ளுக்குள் குமுறுகிறார்களாம். இதுதான் சங்கதி.